இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
அதாவது தமிழ்நாட்டில் வந்து பாஜக கூட்டணியில தான் வந்து என்டிஏ இயங்கி கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லி இப்போ VIJAY குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அதான் என்டிஏ விஜய்க்கு, தம்பி விஜய்க்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஷயமே தெரியும். இன்னைக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. இன்னைக்கு உட்காந்து மூணாவது ஆண்டு துவக்க விழாவில் ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஒரு நாட்டினுடைய ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாடு கலாச்சாரம் என்ன என்பது தெரியாமல் டான்ஸ் ஆடிட்டு இருந்த மூன்றாவது ஆண்டு துவக்க விழாவில். ஏன்னா டான்ஸ் ஆடிட்டு இருந்தால் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். என்டிஏ அப்படின்னா பாரதிய ஜனதா இருக்குது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது, தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குது, அண்ணன் ஜான் பாண்டியன் கட்சி இருக்குது, பாரிவேந்தர் கட்சி இருக்குது, நீதி கட்சி இருக்குது, இன்னும் விவசாய அமைப்புகள், இன்னும் யாதவ பண்பாட்டு கழகம் எல்லாமே இன்றைக்கி என்டிஏல தான் இருக்குது. இது கூட தெரியாமல் பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி?
தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை
தமிழக முதல்வர் வந்து
ம்
படுகொலியில தள்ளக்கூடிய முயற்சியில பாஜகவும் அதிமுகவும் நினைக்குதுன்னு சொல்லி முதல்வர் வந்து தொண்டர்களுக்கு எழுதின மடல்ல தெரிவித்தார்.
இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில் யார் முதலமைச்சர் அவருக்கே தெரியல போலுக்கு. இந்த அஞ்சு வருஷம் முதலமைச்சராக இருக்கக்கூடியது யார்? இந்த அஞ்சு வருஷம் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர். நாங்கள் படுகொலியை எப்படி தள்ள முடியும்? இவர் தானே முதலமைச்சர். சட்டம் ஒழுங்கு இவர் கையில் இருக்குது. ஆனால் கஞ்சா விற்பனை கிராமத்துக்கு கிராமம் நடந்துகிட்டு இருக்கு. பெண்கள் பாதுகாப்பு கிடையாது. ஐம்பத்தஞ்சு சதவீதம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் வன்கொடுமைகள், கற்பழிப்புகள் யாருடைய ஆட்சியில் நடக்கு? மதிப்புக்குரிய நம்ம அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஆட்சியில் நடக்கு. லாக்கப் மரணங்கள் எத்தனை? முப்பத்தி ரெண்டு. இங்கே நம்ம ஊரில் ஒரு சாத்தான்குளத்தில் நடந்த ஒரு லாக்கப் மரணத்திற்கு எவ்வளோ கொய்யோ கொய்யோன்னு குதிச்சாங்க. இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு லாக்கப் மரணங்கள். சரி, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒரு பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போக முடியுதா? இன்னைக்கு திமுகவில் இருக்கிறவங்க இருபத்தி ஆறு பேர்கள் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்காங்க. நான் பட்டியலிட்டு சொல்ல முடியும். பாலியல் வன்கொடுமை ஈடு ஈடுபட்டவர்கள் இருபத்தி ஆறு பேர். அண்ணா நகர் ஞானசேகர், பிறகு ஆரணி தெய்வ செயல், இன்னும் வரிசையாக சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம். எல்லாமே திமுகவை சேர்ந்தவர். இவர் யார் படுகொலை தள்ளணும்? நீங்கள் தான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர், நீங்கள் தானே எல்லாமே பார்க்கணும்.
அதிமுக வந்து பாஜகவோட கிளையா செயல்படுது அப்படிங்கிற மாதிரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் இவங்க வந்து பாரதிய ஜனதா கூட கூட்டணி வச்சுருந்தாங்க. அப்போ திமுக அதனுடைய கிளையாக செயல்பட்டு தான்.